கன்னித்தீவு பொன்னா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா இவ கல்லுப்பான.
D J Vishnu Entertainment.
நான் ஓட்டச்சிரட்டை சர்ப்ரைஸ் இருந்து வாரம்.
ஆ சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன விசேஷம் இன்னைக்கு?
என்ன விசேஷம்? பர்த்டே நினைக்கிறேன்.
பர்த்டேயா?
ஓ
ஆ, உங்களுக்கு சர்ப்ரைஸ் வந்திருக்கு.
ஆ எனக்கா?
ஓட்டச்சிரட்டையில இருந்து சர்ப்ரைஸ் நிறைய வந்திருக்கு.
ஆ ஓட்டச்சிரட்டையிலேருந்து சர்ப்ரைஸ் வரேன்னா இழந்திரு நண்பர்களா இருக்கும்.
யார் அனுப்பியிருப்பாங்க நினைக்கிறீங்க? அவங்க பேர்ல ஜோ சொல்லுங்க.
வேறு யாரு சர்ப்ரைஸ் அனுப்புறா அவங்களா இருக்கும், இல்ல அது எனது மனைவியா இருக்கலாம்.
மனைவியா இருக்கா? மனைவி மனைவியா இருப்போம் சான்ஸ் இல்ல. ஒரு அழகான கேக் கொண்டு வந்திருக்கு.
ஆ
சரியா? கேக் வர பாப்போம். மிக்கி இந்த கேக் கொடுங்க.
thank you
Mickey இங்க கொடுங்க. மிக்கி எங்க கொண்டு போறீங்க? மிக்கி கொடுங்க பாப்போம். அந்த கிட்ட இருக்கா ஆரம்பம் சொல்றேன். சரியா? இது ஏண்டா
thank you.
அண்ணா என்ன ஆயிருக்கும்னு யோசிக்கிறீங்க?
என்ன நிறைய இருக்கிறது பார்த்தா அது உடுப்பு போலதான் இருக்கு.
உடுப்பு இல்லையா? அது தெரியல.
அப்படின்னா ரெயின் கோட்டா?
உடையங்க பாப்போம் என்ன இருக்கான்னு பாப்போம்.
கேக்கு கவனம் தட்டி விட்டுறாங்க.
மிக்கி சரியான குழப்படி போல.
அண்ணன் சொன்ன மாதிரி உடுப்பு தான் இருக்க. அண்ணன் அளவா இருக்கான்னு இருக்கா பாருங்க அண்ணா. எல்லாம் மற்றது என்னண்ணா?
சைஸ் சரியா இருக்கு.
மிக்கி மிக்கி தான் வா, என்னட்டு வா பாருங்க. அப்படி கொடுங்க வா, என்ன இருக்குன்னு வா. சோர்ஸ் மிக்கி அளவா இருக்கு. மிக்கி நீங்க போடுங்க மிக்கி.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு.
மிக்கி கொண்டு போக போடுங்க மிக்கி.
அதுக்கு என்ன கொடுப்போம்? பிரச்சனை இல்லை.
சரி போடுவோமா, அந்த உடுப்பு இருக்கா போடுவோம் நான் பாப்போம்.
இப்பயே போடணுமா?
போட்டு வாங்க போட்டு வாங்க.
இப்பயே போடணுமா?
ஆ இப்பயே போட்டு வந்தீங்க, என்ன உதவியா இருக்கும் போட்டு வாங்க.
Okay.
Ten minutes later.
யாரு வந்திருப்பான்னு நினைக்கிறீங்கண்ணா?
ஏ சைஸுகளெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய அன்பு மனைவி தான் தந்திருப்பா.
அன்பு மனைவி இல்ல, அன்பு மனைவி இல்ல இல்ல இல்ல, இது வேற ஆள் தான் என்ன?
எஸ். இல்ல அவ அவளுக்கு தான் சைஸே தெரியும். இல்ல வேற ஆட்கள் வேற சான்ஸ் இல்லை.
ஒரு போய் ஒரு போய் ஒரு ஆள் தான் தந்தது இல்லைன்றீங்க.
இல்ல இல்ல அப்படி சான்ஸ் வேற இல்ல.
சரி பாப்போம், கடைசியா பாப்போம் மாறு தந்தேன்.
கண்டிப்பா. Okay okay.
சரி கடைசியா பாப்போம், இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, அதையும் பார்ப்போம்.
அதுக்கு என்ன?
சரியா? சரி இந்த மிக்கி இதை கொடுங்க, என்ன இருக்கணும்
கண்ணா லட்டு திங்க ஆசையா.
குடுங்க மிக்கி. அது லேட்டா எங்களுக்கு வேற ஓர்டர் இருக்கு, நீங்க எப்படி மினா கட்டிங்கன்னா என்ன போறது?
Thank you.
சரி என்னவா இருக்குமான்னு யோசிக்கிறீங்கண்ணா?
என்ன கண்டோஸா இருக்கு? முதல்ல போன் இருக்கடியா? போன் இருக்காது. கண்டோஸ் இருக்கிறா?
கண்டிப்பா நீங்க சரியா யோசிங்க என்ன இருக்கும்.
சென்ட் போத்தல்
சென்ட் போத்தல் இல்லையா இது? சரி உடாச்சி பாருங்க என்ன இருக்குன்னு பாப்போம்.
வேற என்ன இருக்கும்? ஓகே. போன்
போன் அண்ணா இப்ப ஏமாத்தினாங்கன்னா போனுக்குள்ள வேற ஏதாவது வச்சுப்பான் பாருங்க, பாலக்கடை வச்சிருப்பாங்க.
செங்கல்ல வச்சு கொடுத்தாங்களோ தெரியல.
சரி போன் ஒன்று தான் இருக்கா?
ஆ போன் தானே? ஐபோன்.
அதுவும் ஐபோன். லொக்கல் ஓப்பன் பண்ணிருப்பா மாறி இருக்கு. நீங்க தான் போனது.
ஓ
அப்ப உங்களை நெருக்கமானால் தான் தந்திருக்கு.
ஆ சரியோ.
சரி யார் யாருக்குன்னு சொல்லுங்க.
இது யாரா இருக்கும்?
ஐபோன் எடுக்கிற அளவுக்கு வசதி என்ன பாருங்க.
ஐபோன் வசதின்னு சொன்னா இது வெளிநாட்டுல என்ன வந்திருக்கும்?
வெளிநாட்டுல இருந்து வேற என்ன ஊர்ல இருந்தா உங்களை வீடியோ கால்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறோம்.
இல்ல இல்ல இது இங்க தரக்கூடிய ஆட்கள் இல்ல. இது கண்டிப்பா வெளிநாட்டுல தான் வந்திருக்கும்.
இது இங்க உங்களை வீடியோ கால்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆறுன்னு படிவா ஜோதி சொல்லுங்க. இல்லாட்டி இன்னொரு இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதை நாங்க கொண்டு போயிடுவோம்.
யோசிச்சு சொல்ற அளவுக்கு இல்ல.
என்ன விக்கி?
இல்ல யோசிச்சு சொல்ற அளவுக்கு இல்ல.
நான் கொண்டு போயிடுவோம்.
கண்டிப்பா தான் வெளிநாட்டுல தான் வந்திருக்கும்.
வெளிநாட்டுல வந்துருக்கு, வெளிநாட்டுல இருந்து வேற இல்லைன்னா சரி பாப்போமா.
ஓ வந்திருக்கு சுவா.
கடைசியா பாப்போம். அப்ப பிள்ளையா சொன்னீங்கன்னா என்ன செய்வோம்?
பிள்ளையா சொன்னாலும் எனக்கு தான் நீங்க தரணும்.
கேட்க நான் கொண்டு போயிடுவோம், கேட்க நான் கொண்டு போயிடுவோம், பரவாயில்லையா?
ஆ பிரச்சனை இல்லை. ஓ
ஆ சரி இன்னொரு ஐட்டம் ஒன்று வந்திருக்கு பாப்போம். சரியா? அது சரியா சொல்றீங்கன்னு பார்ப்போம். ஆறு வந்தேன்னு சொன்னா தான் தருவோம்.
சரி சரி.
சரி உடைக்கிறதுக்கு மேல ஆறு சொன்னு தந்தா தான் தருவோம்.
ம்
சரியா சொல்லாட்டி நீங்க ஒரு பாட்டு பாடணும்.
ம் சரி.
ஆ எல்லாரும் டான்ஸ் ஆட சொல்றாங்க, நாங்க வந்து வித்தியாசம் நாங்க ஓட்டச்சிரட்டி இல்லை, நாங்க ஓட்டச்சிரட்டி ஓனர் வேற வந்திருக்கு.
வித்தியாசம். ஆ தெரியுது, வாக்கியம் தெரியுது.
அந்த வீடியோ பிடிக்கிற ஓனர் தான்.
ஆ தெரியுது தெரியுது, கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
சரியா? ஆ இப்ப பாட்டு படிப்போம். நீங்க சரியா சொல்லாட்டி படி.
பாட்டு ஆ படிப்போம்.
எல்லாரும் வந்து டான்ஸ் ஆட சொல்ல அந்த இந்த பாட்டு படிப்போம்.
நீங்க கொஞ்சம் வித்தியாசமான
சரி, இப்ப மிக்க என்ன கொடுப்போமா? ஆ, அப்ப என்ன பாட்டு கேட்க ரெடியா ஆள்?
ஏன் இப்படி பாக்குற?
சரி, இந்த கொடுங்க பாப்போம். காப்பு மிக்கி கொடுங்க மிக்கி. என்னோட வாப்போம் சொல்லிட்டே. இப்ப பாட்டு படிக்க நேரம் இல்ல போகுது, அடுத்த ஓர்டர் போகணும். சரியா சொன்னாடி பாட்டு படிக்கணும். சரி, என்ன இருக்கும் யோசிங்க பாப்போம்.
என்ன பொட்டியில கிழக்கிறபடியா கிளிக்கிட்ட வச்சு அனுப்பினாங்களோ?
பாச பிரிக்க கூடாது, சரியா சொன்னாதான் பிரிக்கும்.
கால் கொலுசா? அது எனக்கு சரி வராது.
நான் கொலை செஞ்சுட்டாப்பா போய்க்கு தரது
என்ன இருக்கு இதுக்கு? அவரோட கைச்சை
கை செயின் இல்ல. சரி, பிரிச்சு பாருங்க. பாட்டு பாட ரெடியா இருந்தாலும் பிரிச்சு பாருங்க.
அப்படியே அப்பா நக்கை அனுப்பியிருக்கு.
ஓ, நாங்க
நித்தியலட்சுமி யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் உங்களுக்கு ஓட பண்ணி எடுத்தது. துபாயில இருந்து ரெண்டு படி அனுப்பிவிட்டோம் உங்களுக்கு. கொலுசா கொலுசா கை செயினா?
அது செயின்
சரி, பவுன்ல அனுப்புற அளவுக்கு எல்லாம் உங்களுக்கு ஆக்கள் இருக்கிறாங்க. சரி, களத்துல போடுங்க, களத்துல போடுங்க.
யாரு அனுப்பியிருப்பாங்க? போடவா?
ஓ, உங்களோட பேர் தான் அடிச்சிருக்கு. ஊக்கு வாங்க, உங்களோட பேர் தான்.
ஆ சரி சரி சரி,
உண்மையோட சொல்றேன்.
ஓகே.
வடிவா இருக்கு. சோ மாப்பிள்ளை மேல என்ன ரொம்ப வாங்க அப்ப வேணாமா?
இல்ல இல்ல வேணாம், ஒன்றே வேணாம்.
சரி, ஓகே, வேணா அடிச்சு.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
இப்ப என்ன பிள்ளையா சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒண்ணு பாடினா இல்ல மாதிரி யோசிக்கிறேன் நான்.
பாட்டு படிக்காத கொஞ்சம் குரல் சரியில்லை அவங்களுக்கு.
ஏ, படிக்கணும் மட்டும் சொல்லிட்டீங்க. என்ன ஓட்டச்சிரட்ட உரிமையாளர் படிக்கத்தான் போனேன்.
ஓகே ஓகே, படிக்க தான் வேணும்.
கடைசியா படிப்போம்.
சரி, கடைசியா படிக்கும். சரி சொல்றீங்க, கடைசியா படிக்கணும்.
ஆமா,
ஆஹ் சரி, இப்ப ஆறு தந்தேன்னு சொல்லுங்க.
இது யார் வந்திருப்பாங்க?
இதாண்டு இல்ல இல்ல ஆனா வந்து பாதி பாதியா தான் வந்திருக்கு.
எல்லாமே
அது போன ஒரு ஆள், அது ஒரு ஆள், இது ஒரு ஆள் தான் தந்திருக்கு. சரியா சொல்லுங்க.
ஆஹ் எல்லாம் நண்பர்களும் தந்திருக்கார், மற்றது எனது மனைவியும் தந்திருப்பாங்க.
மனைவி தந்துப்பா, அது ஓகே. நண்பர்கள்னு நம்ப கடைசி வரைக்கும் அவங்க சப்பலுக்கு மட்டும் தான் வருவாங்க, சொப்பின் ரைஸ்களுக்கு தான் வருவாங்க.
இல்ல இல்ல, அது நண்பர்களா நம்ப விடுதாங்க. இல்ல இல்ல இல்ல, அப்படி செய்ய மாட்டாங்க. இல்ல இல்ல, அப்படி செய்ய மாட்டாங்க.
அவங்கள நம்பாங்க.
சொப்பினை சாப்பிட்டாலும் அவங்க செய்வாங்க.
எனக்கு என்ன நம்பிக்கை, அவங்க தெரியவும் இல்லை எங்களுக்கு கூட.
இல்ல, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆஹ் இன்னொன்று இருக்கு, கடைசியா பாப்போம். அதை பாத்தீங்கன்னா சில நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆஹ்
நீங்க யாரு வந்தாலும் சொல்லுங்க. கொஞ்சம் நேரத்தை கொஞ்சம் லென்த் எடுக்கும். வீடியோகிராஃபர் அங்கே அடிப்பார். அவருக்கு பேர் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அங்க பேர் வீடியோ.
இல்ல இல்ல இல்ல, இப்ப என் ஒய்ஃபும் எனக்கு தந்திருக்கா, இது வந்து நண்பர்களும் தந்திருக்கோம்.
நண்பர்கள் தெரியல. சரி, யாரு வந்திருப்பான்னு சொல்லுங்க. வெளிநாட்டு எதுவும் சொல்றீங்க? வெளிநாட்டு யாரு அப்படி உங்களுக்கு இருக்குது?
வெளிநாட்டுல எனக்கண்டு இல்ல, அப்படியே நண்பர்கள் இருக்கிற இளந்தலை நண்பர்களோடு சேர்ந்தவர்கள் இருக்கிறோம். ஏன்னா இப்ப பிரான்ஸ்ல இருக்கிறோம், துபாயில இருக்கிறோம்.
சரி, இழந்த இழந்தரை நட்டத்துல ஓடுவேண்டா, இழந்தரை நட்டத்துல ஓடுது.
அது நட்டத்துல ஒன்னாலும் அவங்க வச்சிருப்பாங்க காசு.
இழந்த நட்டத்துல ஓடுது. ஆனா அவங்க செய்யல,
வேற யார் செஞ்சிருப்பாங்க? அவங்களா?
அவங்க இல்ல. சரி, அவங்க இல்ல.
அது எனது மனைவியும். ம்
மனைவி ஒன்று ஓரளவுக்கு நாங்க நம்பலாம். சில பாசத்துல சித்துல செய்வா, என்ன செய்யறது செய்யோட காய்ச்சல செய்யிருப்பா.
செஞ்சிருப்பா. ம்
நண்பர்கள் ரெண்டு நம்ப மாட்டேன்.
இல்ல செஞ்சிருப்பாங்க.
ஏன் உங்களோட சின்ன பிள்ளை இருந்த வருஷா என்ன என்னது பிள்ளை ரக்ஸா ரக்ஸா இருக்கிறாங்க
இல்ல அவை எனக்கு வேற கிஃப்ட் பர்சனலா தந்திருக்கேன். இல்ல அவை எனக்கு வேற கிஃப்ட் பர்சனலா தந்திருக்கேன்.
தந்துக்கிறோம். சில எவ்வளவு சர்ப்ரைஸ் மாதிரி இருந்தா
ஓ தந்திருக்கேன். சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கோம் தெரியல, ஆனா அவை தந்துட்டேன் பர்சனலா எனக்கு.
வீடியோ முடிக்க சொல்றாங்க. நான் எங்க வீடியோகிராஃபர் அங்கே நடிப்பேர்.
ஓ
சரி, இப்ப கடைசியா இப்ப நண்பர்கள் சொல்லியிருக்கிறீங்க, ஆனா அவங்க செய்யல.
ஓ
நூற்றுக்கு நூறு வீதம் அவங்க செய்யல. சரியா?
ம்
இந்த பிரயோகம் பாத்தீங்கன்னா ரெண்டு கன்ஃபார்ம் பண்ணலாம். என்ன மிக்கி கொடுப்போமா இல்ல கொஞ்சம் பத்தி வீடியோ எடுப்போமா?
சரி பாப்போம்.
கொடுப்போமா? வேக்குதா? கொஞ்ச நேரம் இல்லைங்க. சரியா, என்ன கொடுங்க. கவனம், பாச வீடியோ ஒட்டி வச்சுக்கோங்க பாச பேப்பர்ல. இன்னைக்கு கொடுங்க. ஆறு கண்டுபிடிக்கிற பாப்போம். பேர் போட்டிருக்கா? ஓ, பேர் போட்டா கண்டுபிடிச்சிடு. சரி, விட பாப்போம். பாசல் கட்டலாம் ப்ரோ. எப்படி பிக்கீங்கடா? இப்படி கீழே பாசல் கட்டலாம். வைஃப் தான் தந்திருக்கானே, பாசம் தான் உங்களை.
வைஃப் தந்திருக்கேன் வைஃப். ம் எனக்கு இப்ப முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள்.
எத்தனை பிறந்த நாள் உங்களுக்கு? முப்பத்தஞ்சு.
ஓ
சரி, அவன் வைஃப்ல பாசத்தை பாத்தீங்க. அப்ப என்ன கேக் கட் பண்ணுவோமா?
கட் பண்ணுவோம், கூப்பிடுவோம்.
வைஃபை கூப்பிடுவோமா? சரியா?
வைஃபையும் கூப்பிடுவோம், பிள்ளைகளையும் கூப்பிடுவோம்.
ஆ, வைஃபா புள்ளியல் எல்லாரையும் கூப்பிட்டு கட் பண்ணுவோம்.
கட்
அண்ணா என்ன வைஃபை கூப்பிடுவோம்? வைஃப் எப்படி கூப்பிடுறீங்க?
வாங்க,
ஆசையா வைஃபை செல்ல அப்படி கூப்பிடுவீங்க.
நான் செல்லாவோட கூப்பிடுறேன். வாங்க,
செல்ல அப்படி வேற என்ன?
அதான் செல்லாவோட சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ, கூப்பிடுங்க, கேட்க விட்டுருவோம்.
வாங்க செல்லம்,
அக்கா வாங்க, எங்களுக்கு ஓர்டர் இருக்கு அக்கா.
இல்ல வாங்க அக்கா வாங்க தம்பி ஜஸ்டியன் இந்த இந்த இந்த
கேட்கலாம் வந்துருக்காங்க. அவன் நெருப்ப உங்களோட வைஃப் கிட்ட கொஞ்சம் பீஸை கொஞ்சம் கூட வாங்கிட்டு வந்தீங்கன்னா உதவியா இருக்கு.
கூட தத்துவா.
ஐயாயிரத்துக்கு பேசுனது ஒரு ஆயிரம்.
ஆனா இங்க தொட்டத்தில் கேட்கிறா பீஸ் குறைய போகுது போலாங்க.
அது அப்படித்தான் உங்களை தொட்டு தொட்டு கேட்கறதா முடிக்கும்.
இந்த இவர் கொஞ்சம் குரு ரெண்டு பாக்குறேன்னு தெரியல, அதான் போலாக்கு.
அது அவன் உங்கள பிரச்சனையால அங்க பிரச்சனை. சரி, இப்ப நான் ஓட்டச்சில சர்ப்ரைஸ்ல இருந்து வாரோம். சரியா?
ம் வாங்கோ வாங்கோ.
திருப்பி சொல்றேன், ஓட்டச்சில சர்ப்ரைஸ் இருந்து வாரோம். சரியா? இவ்வளவு கிட்டே அனுப்பின எங்களுக்கு ஒரு முதலாவது ஓர்டர் தந்தது உங்களோட வைஃப் தான்.
ஆஹா
சரியா? அதுக்காகத்தான் நாங்க எங்களை முதல் மாதிரி சாப்பாடு தான் கூட போட்டு வாங்கி தந்துறாங்க. சரியா? இப்ப நன்றி. அதோட திருப்பியும் ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
சரியா? இப்ப என்ன சாப்பாடு ஒண்ணும் இல்லையா?
சாப்பாடு இருக்கு, சாப்பாடு போங்க அனைவரும்.
சரி, ஓகே, நன்றி, போயிட்டு வரோம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க. எங்களை மிக்கி உங்களோட டான்ஸ் ஆடும்.
கண்டிப்பா.
நீங்க டான்ஸ் ஆடி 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 பாடிக்கலாம்.
Okay okay.
Right, okay.
நிலா இசைக்குழு சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன்.
வந்தேன்டா பார்க்காக அடடா, பசு மாட்டு கட்டி பாட போறேன், புது பாட்டை கட்டி ஆட போறேன். வந்தேன்டா பார்க்காக அடடா, பசு மாட்டு கட்டி பாட போறேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.